மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டார். இதன்போது அவர் யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டமை தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
සිරිලිය ගිණුම සම්පූර්ණයෙන්ම අවසන් වෙලා තියෙනවා. මං අහනවා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ මෛත්‍රීපාල සිරිසේන මහත්තයාගේ. සිරිලිය ගිණුම් පිළිබඳ පරීක්ෂණය අවසන් වෙලා තිබෙනවා. ඒ ඉදිරි ක්‍රියාමාර්ග ගන්න.
தற்போது இடம்பெறும் விடயங்களை அரசியல் பழிவாங்கல் என மஹிந்த ராஜபக்சவும் அவரது ஆதரவாளர்கள் சிலரும் அடையாளப்படுத்தும் முயற்சி நகைச்சுவையானது.
දේශපාලන මැදිහත් වීම තියෙන්නේ දඬුවම් දෙන්න නෙවෙයි.
ஸ்ரீபதி சூர்யாராட்சி கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டார்.
දඬුවම් දී වළක්වන්න. මේ දේශපාලන මැදිහත් වීම සහ මේ පරීක්ෂණ යටදී ඒ ඇත්ත තමයි විශ්වවන්ත වෙන්න ඕන.
அதுவே பழிவாங்கலாகும். ராணுவத்தினர் சரத் பொன்சேகாவின் அலுவலகத்துக்கு நுழைந்து ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்து இரண்டு வாரங்களுக்குள் அவரை கடத்தி சென்றனர்.
යම් පරීක්ෂණයක් අවසානයේදී යෝෂ රාජපක්ෂ
மஹிந்த ராஜபக்ச அவர்களே அதுவே அரசியல் பழிவாங்கலாகும்.
හේතුව ලක්ෂ දෙදහස් තුන්සිය හතළිහක් හෝ කාල්ටන් රූපවාහිනී නාලිකාව ආරම්භ.
எமது நாட்டின் உயர்நீதிமன்றத்தின் பிரதம நீதியரசராக செயற்பட்டவரை அந்த ஆசனத்தில் இருந்து விரட்டுவதற்காக செயற்பட்டனர்.
දැන් මේක කාට?
அதன் பின்னர் அந்த ஆசனத்தில் விமல் வீரவங்ச தரப்பினர் அமர்ந்தனர்.
කාල්ටන් රූපවාහිනී නාලිකාව ඔයගොල්ලන්ගේ නෙවෙයි. රටට කියන්න.
அதுவும் ஓர் அரசியல் பழிவாங்கல். எனினும் தற்போது இடம்பெறும் விடயங்கள் அரசியல் பழிவாங்கலா என்பதை சிந்தியுங்கள்.
නමුත් මම ගන්න කාල්ටන්
உண்மையில் இந்த அரசாங்கம் பழிவாங்குவதற்கு பதிலாக ஊழல்வாதிகளையும் மோசடிக்காரர்களையும் பாதுகாக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது.
කාල්ටන් පෙරපාසල් කාගේද? කාල්ටන් පෙරපාසල්. තංගල්ලේ කාල්ටන් කොතන කාගේද?
ஸ்ரீரந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி விசாரணை பிரிவிற்கு அழைக்கப்பட்டாலும் அவரிடம் வாக்குமூலம் பெறவில்லை.
මහින්ද රාජපක්ෂ. කාල්ටන් රග්බි ක්‍රියා රග්බි තරඟාවලිය
மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவுடன் பேசியுள்ளார். அவ்வாறு பேசி ஷிரந்தி ராஜபக்ச இருக்கும் இடத்துக்கு போலீஸ் நிதி விசாரணை பிரிவினர் சென்றனர்.
කාල්ටන් රූපවාහිනිය කාගේද? කාල්ටන් කියන්නේ ඒගොල්ලන්ගේ තෑගි.
அந்த இணக்கப்பாடு அங்கு எட்டப்பட்டது.
මේ රූපවාහිනිය පොල් රූපවාහිනී නාලිකාව.
ஆவணங்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன.
ඒක රාජපක්ෂ මත වෙන ඒවා කියන්න යන්න ඕන රටට ඉස්සෙල්ලා කියන්න.
சட்டமா அதிபர் திணைக்களம் நான்கு விடயங்கள் தொடர்பில் ஆலோசனை வழங்கியுள்ளது.
විමල රූපවාහිනී නාලිකාව තමන්ගේ නෙවෙයි කියලා.
எனினும் முப்பதுக்கும் அதிகமான விடயங்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் தேங்கி கிடக்கின்றன.
එයා ඊට පස්සේ කාල්ටන් කියලා මං කාල්ටන් කියන්නේ ඔබ දන්නවා, බස් කතාවට දන්නවා, මං දන්නවා.
கால்டன் பாலர் பாடசாலை ஷிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமானது.
කාල්ටන් කියන්නේ කාටද?
தங்காலையில் உள்ள கால்டன் இல்லம் மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமானது.
කාල්ටන් රූපවාහිනී නාලිකාව ඒගොල්ලෝ.
கால்டன் ரக்பி போட்டி நாமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது.
ඒක අධ්‍යක්ෂකතුමා ලියකියවිලි පත් කරනවා අනුව ඒක මෙහෙවලා අවසානයේ පනිච්ච බවට පත් වෙලා යෝෂිත.
கால்டன் தொலைக்காட்சி யாருடையது? எனவே நாம் இவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றா கூறுகிறீர்கள்?
ඉවර මේක ආරම්භ කරන්න ලක්ෂ දෙදහස් තුන්සිය හතළිහක් යොදවලා තියෙනවා.
கால்டன் என்பது மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தின் அடையாள குறியீடாகும். இந்த தொலைக்காட்சி அலைவரிசையை ஆரம்பிப்பதற்காக இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது லட்சம் ரூபாய் ஆரம்ப செலவாக அமைந்திருக்கிறது.
දැන් මොකක්ද කරන්නේ? මේ ලක්ෂ දෙදහස් තුන්සිය හතළිහ හොයාගත්තේ කොහොමද කියන්නේ? ඒක හොයාගත්තේ
அது தொடர்பிலேயே நாங்கள் உணர்கிறோம். அந்த இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது லட்சம் ரூபாவை எவ்வாறு திரட்டுவது?
මඩමුල්ල පුරුදුන්න ඒක කරන්නේ ජනාධිපතිතුමාගේ පඩිය ඉන්න
அதனை திரட்டுவதற்கு வழிமுறை ஒன்று இல்லை என்றால் என்ன தெரிகிறது?
පුතාගේ පඩිය තියෙනවා.
அது அருங்காட்சியகத்தில் இருந்த பணம் அல்லது திரைசேரிக்கு வழங்க வேண்டிய பணம்.
තව තංගලේ බීච් හෝටල් ගත්ත
கால்டன் தொலைக்காட்சி அலைவரிசைக்காக அரச நிதி முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
ටිකට් හෝටල් මිලදී ගත්තේ නැතුව ඒගොල්ලෝ
இருபத்தையாயிரம் ரூபாவுக்கு அதிகமான அரச நிதி முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டிருந்தால் அந்த குற்றத்திற்காக பிணை வழங்க முடியாது.
හොයාගත්තා. ඒ නිසා මේක හරි
இது ஒரு தெளிவான குற்றச்சாட்டு.
මේ මුදල් කරන පනත යටතේ මේ ගොඩක් අය ඒක ගැන හැබැයි රනිල් මහත්තයා ආණ්ඩුව මේක කරන්නේ නැහැ.
பொதுமக்களின் சொத்துக்கள் மோசமான முறையில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாயின் அவ்வாறு பெற்றுக்கொண்ட சொத்துக்களை மக்களுக்கு மீள வழங்குவதற்கு மக்கள் விடுதலை முன்னணி தொடர்ந்து முன்னின்று செயற்படும் என்பதை நாம் உறுதியாக கூறுகிறோம்.
මොකද කරන්න ඕන? ජනතාවගේ බලපෑමෙන් ඕනකම තිබෙන්නේ. මේ පළිගැනීම්ද? මේවා පළිගැනීම් නෙවෙයි. අවුරුද්දක් යනවද? අන්න පළිගැනීම්. ෆොන්සේකා මහත්තයා ඡන්දෙ ඉල්ලුවා සතියක් යන කලින් ඇතුළට දැම්මා.